இப்பெல்லாம் தமிழ்நாட்டுல படங்களில் நடிக்கும் நாயகிகளை விட சீரியலில் நடிக்கும் நாயகிகளுக்கு தான் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தொகுப்பாளினியாக இருந்தவருக்கும் டிடிக்கு தான் வந்துட்டு நடிகைகளுக்கு சமமாக ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. டிடிக்கு யூக்களாகவே கல்யாணம் முதல் காதல் என்ற சீரியல்ல நடித்து வந்தவங்க தான் பிரியா. இவங்களுக்குன்ட்டு தமிழ்நாட்டுல ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாளமே இருந்துச்சுங்க. இது இப்படியே போய்கொண்டு இருக்க ஒரு கட்டத்துல பிரியா வந்துட்டு திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக அந்த சீரியலில் நடிப்பதையே வந்துட்டு நிறுத்திட்டாங்க. அவங்க சீரியல் நடிக்க வருவதற்கு முன்னாடியே நான் ரெண்டு வருஷம் தான் சீரியல் நடிப்பேன், அதுக்கப்புறமா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் இது அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. பிரியா மறுபடியும் வந்துட்டு சீரியல் நடிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் சமூக வலைதளத்துல பல பேர் வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க. இருந்தாலும் பிரியா வந்துட்டு படிப்பிற்காக வெளிநாடு சென்றுட்டாங்க. அவ்வப்போது அவங்களுடைய வருங்கால கணவனுடன் போட்டோஸ்லாம் எடுத்து அவங்களுடைய ஃபேஸ்புக்ல வந்துட்டு அப்லோட் பண்ணி வந்திருந்தாங்க. இந்த நிலையில் சீரியலில் நடிக்க மாட்டா அப்படின்னு சொன்ன நம்மளுடைய கல்யாணம் முதல் காதல் வரை பிரியா வந்துட்டு தற்போது தமிழ் படம் ஒண்ணுல கமிட் ஆகி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இவர் கோலிவுட்ல வந்துட்டு படம் நடிக்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா எந்த படம் யார் கூட இவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே சீக்கிரட்டா பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கான். எது எப்படியோ அவங்கள வந்துட்டு மறுபடியும் ஸ்கிரீன்ல பாக்குறது அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஸ்கிரீன்ல வந்துட்டு கண்டிப்பா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே இவங்களுக்கு குட் லக் சொல்லி வந்துட்டு இருக்காங்க இணையதளத்துல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.